ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு இடத்த சும்மா ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படி தான் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது போகிற வழியில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு போகலாம். அதாவது சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் நம்மளுக்கு இந்த ரெண்டு நிமிஷம் போதும். இந்த ரெண்டு நிமிஷத்தில் நம்ம என்னத்தை எப்படி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதெல்லாம் போகிற வழியை பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆஞ்சநேயர் கோயில். இது பார்த்தீங்கன்னா ஒரு கல்லாலேயே செதுக்கப்பட்ட ஒரு கோயில். அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் பழமையான கோயில்னு சொல்லலாம், ஐம்பது எழுபது வருஷம். ஆனால் இந்த கோயிலுக்கு ஃபேமஸ் எப்போ நாள் பார்த்தீங்கன்னா சனி அப்புறம் அமாவாசை அந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த மாதிரி ஆடி மாதத்துலாம் சரியான ஃபேமஸ்ஸு. ஆனால் நிறையா பக்தர்கள் வரதும் உண்டு. ஏன் இந்த இடத்த மெயினாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இது ஒரு காட்டு வழியில் ஒரு ரெண்டுக்கும் சென்டரில் செல்லக்கூடிய ஒரு பாதை, அதாவது ஒரு ரோட்டு பாதைன்னு சொல்லலாம். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பிரதர் வந்து லிஃப்ட் கேட்டிருக்கிறாரு, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அவர் தாத்தையும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் கேட்டார், லிஃப்ட் கேட்டார். பட் ஆனால் சரக்கு அடிச்சுக்கிறாரு. ஆனால் நம்ம சரக்கு அடிச்சுட்டு ஏற்றிட்டு போனா ஏதாவது ஒரு ப்ராப்ளம், அதாவது எங்கேயோ தப்பு தவறி ஏதாவது கீழே கீழே விழுந்துட்டாருன்னா அது கண்டிப்பாக அது நமக்கு டேமேஜ் தான். அதனால் தெளிவாக இருந்தால் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக லிஃப்ட் கொடுக்கலாம். அவரே சொல்ல சொல்கிறது கேட்கும் போது எனக்கே அது கண்டிப்பாக சரக்கு அடிச்ச மாதிரி தான் எனக்கு டவுட் ஆயிடுச்சு. அதனால் வண்டி நிப்பாட்டல. நம்ம எதிர் விட்டுங்கன்னு தெரியல. அவர் அதில் அந்த பேசிட்டு அந்த ப்ரோ அந்த இடையில வந்துட்டு நுழைஞ்சிட்டாரு. அதாவது ஆ மெயினாங்க, அதாவது இந்த காட்டுக்கும் அது ரெண்டு காட்டுக்கும் இடையில இப்படி ஒரு பாதையா, அதாவது ஒரு ரோடா, இந்த ரோட்ல வந்து நைட் டைம்ல வந்து டிராவல் அதிகமாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா இந்த நைட் டைம்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அதாவது ட்ராவல் இருக்கலாம். ஆனால் இப்போ என்ன சொல்லுவாங்க, எட்டு மணி வரைக்கும் தான் ட்ராவல் இருக்கும். அதாவது பத்து மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இதில் எந்த வண்டியுமே போகாது. ஏன்னா அப்படி ஒரு டேஞ்சரான ஒரு ரோடுன்னே சொல்லலாம். அதாவது இந்த ரோடு வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு டேஞ்சர் ரோடுன்னு சொல்லலாம். அது இல்லாமல் ஒரு ஆபத்தான ரோடுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இங்கே இந்த ரோடில் பார்த்தீங்கன்னா நிறைய வளைவு, அதாவது சொல்கிறது இந்த கொண்ட ஊசி வளைவுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த வளைவு சொல்லலாம். அதே மாதிரி இந்த பின்னூக்கு சேப்பில் இருக்கும் அந்த மாதிரி வளைவும் சொல்லலாம். இங்கே பாருங்க, இந்த பெண்டு தான் சொல்கிறேன். அதாவது நைட் டைமில் நம்ம ஸ்பீடாக வந்தோம்னா கண்ட்ரோல் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்போசிட்டு வர வண்டி நமக்கு கண்டிப்பாக அது தெரியாது. அப்புறம் என்ன ஓட்டிட்டு மோத வண்டி தான். அதாவது இரண்டு ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா இந்த வழியை கடந்து போயிருப்பாங்க. அதாவது லவ்வர்ஸ் வந்து அது அது என்ன சொல்கிறது, வண்டி வந்து மின்னல் வேகத்தில் போயிட்டுருக்கு. ஆனால் அவங்க அப்படி போகிறது ரொம்ப தப்புன்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், நிறையா மங்கீஸ் இதில் பார்க்கலாம். இங்கே வந்து இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா மங்கி தான், அதாவது குரங்கு கூட்டம் தான் அதிகமாக இருக்கும்.
ஏன்னா இந்த வழி, அதாவது இந்த கோயிலுக்கு போகிற வழியில் ஏதாவது மக்கள், அதாவது இந்த பழம் சரி இந்த கடலப்பொரியும் சரி நிறையா போட்டு போகிறத வழக்கம். அதனால் இங்கே எக்கச்சக்கமான குரங்கு கூட்டங்கள்லாம் நிறையா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இதை ஒரே ஒரு டாகி மட்டும் தான் பார்க்குறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஓடை இருக்குது. அதாவது லெஃப்ட் சைடில் நல்லா ஒரு ஓடை இருக்குது. அது ஃப்ரீயாக இருந்தால் நம்ம கண்டிப்பாக அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், அந்த ஓடையிலே போகலாம், இந்த தண்ணிலாம் எங்கே வருது அப்படின்ட்டு. ஆனால் கொஞ்சம் நாம் நம்மளுக்கு டைமு இல்லை, அதனால பட்சத்தில் நம்ம அதனால் அது போக முடியாது. இங்கே பாருங்கள், அது ஒன்றே ஒன்று தனியாக உட்காந்துருக்குது, சிங்கம் மாதிரி சிங்கிளாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் பாருங்கள், ஒன்றே ஒன்று உட்காந்துருக்கு. அதாவது இந்த ஒரு குறிப்பிட்ட டைமில் பார்த்தீங்கன்னா நிறையா வண்டி பாஸ் ஆகிட்டு இருக்கு. அதாவது இந்த ரோட்டில், அதாவது ஹைவே ரோடு கூட கொஞ்சம் வண்டி முன்ன பின்ன வரலான்னு பார்த்துக்கோங்களேன். நான் இது வரைக்கும் வீடியோ எடு எடுக்கும் போதும் சரி, எடுத்துகிட்டு இருக்கும் போதும் சரி, பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வண்டி நம்மளை நமக்கு கடந்து போயிருக்கலாம், அதாவது பாஸ் ஆகி போயிருக்கலாம். இங்கே பாருங்க, அழகான ஒரு ஓடை. அதாவது இந்த ஓடை இப்போ ஒட்டியே பாருங்க ரோடு. அது இல்லாமல் இந்த ரோடு பக்கத்தில் நிறையா பசுமையான மரம், அதாவது பார்க்கறதுக்கு வேற லெவலாக இருக்குது. இந்த வெயில் காலத்தில் வந்தோம்னா இங்கே கொஞ்சம் ரோடோரம் உட்காந்துட்டு நல்லா ஏதாவது ஸ்நாக்ஸு, ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்டு ஜாலியாக பொறுமையாக போகலாம். ஆனால் அப்படி நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிட முடியுமா அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா எதிர்பார்க்க முடியாது. இங்கே பாருங்க, நம்ம மக்கள் கூட்டங்க உட்காந்துருக்கு பாருங்க. இவங்கெல்லாம் வந்து புடிங்க சாப்பிட்ருவாங்க, எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க. அதாவது எங்கள் கேங்கெல்லாம் பெரிய கேங்கடா, எங்களுக்கு கொடுக்காம நீ சாப்பிட முடியுமா அப்படின்ட்டு ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் கண்டிப்பாக முடியாது. அதே மாதிரி இதில் ஒரு இன் இன்னொரு என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ரோட்டு பக்கத்துலேயே அதாவது ரயில்வே ட்ராக் போயிட்டுருக்கு. அதாவது இந்த அழகான இயற்கையை காட்சியை பார்த்துக்கிட்டே நாம் அந்த ரயில் போகிற காட்சியும் பார்க்கலாம். அது இல்லாமல் இன்னொரு விஷயம், முக்கியமான ஒரு இம்பார்ட்டமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயவுசெய்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் அது முக்கியமான விஷயம் என்னன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்துறீங்க, அதாவது அடிச்சு விட்டு பார்த்துறீங்க, இல்லை தள்ளி விட்டு பார்த்துறீங்க. அந்த மாதிரி தள்ளி விட்டு பார்க்காதீங்க. ஏன்னா இங்கே நடக்கக்கூடிய சில விஷயங்களை தான், முக்கியமான சில விஷயங்களை தான் உங்களுக்கு நான் எடுத்து சொல்கிறேன். அப்போ தான் இதில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கும் தெரியும், அப்போ தான் உங்களுக்கு என்னன்னு புரியும். சும்மா ஸ்கிப் பண்ணீங்கன்னா என்னன்னு புரியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ரோட்டு ஓரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா குட்டுகள், அதாவது இந்த மரத்தடியில் உட்காரத்துக்கும் சரி, நல்லா நிழல், நல்லா ஆரோக்கியமான ஒரு காற்று நம்ம டைம் பண்ண ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அப்படியே லெஃப்ட் சைடில் அதே மாதிரி நல்லா அந்த நீரோட, அதாவது அந்த கல்லில் அந்த சந்துக்குள்ளே தண்ணி போகிற அந்த காட்சியும், அது இல்லாமல் அந்த தண்ணி சும்மா அந்த கண்ணாடி மாதிரி இருக்கிற அந்த இதுவும், அது இல்லாமல் அந்த தண்ணிலாம் வச்சுக்கோங்களேன் எந்த ஒரு கெமிக்கல் ரசாயனம் அந்த மாதிரிலாம் கலக்காது. ஏன்னா அந்த செடிகளையும் சரி, அதாவது மண்ணுலையும் சரி, அதாவது ஊறி வர தண்ணி தான் அது. இங்கே பாருங்க, நிறையா நம்ம கூட்டங்கள், மங்கி கூட்டங்கள் அப்படியெல்லாம் வந்துட்டு இருக்கு. அதான் என்ன தம்பி ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் என்னையப்பா பொறுப்பா, அதான் வந்தாச்சு விஷயம், முக்கியமான விஷயம். அதாவது என்ன விஷயம்னா, போன ஒரு வீடியோவில், அதாவது பழைய வீடியோவில் ஒரு அறுபது அடி பிரிட்ஜையை பற்றி நான் பேசியிருப்பேன். அந்த அறுபது அடி பிரிட்ஜில் ரயில் எப்படி போயிட்டுருக்கு, அதாவது தமிழ்நாட்டிலேயே அறுபது அடி பிரிட்ஜு தான், அதாவது நீளமான பிரிட்ஜு, அதாவது ரயில் பாலத்துல அப்படின்னு சொல்லலாம் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும். அந்த பிரிட்ஜில் எப்படி ரயில் அதாவது கடந்து போகுது அப்படின்னு தான் நம்ம ஒரு வீடியோ போட்டோம். ஏன்னா அந்த வீடியோ நிறைய பேருக்கு சொல்கிற நிறைய பேர் தெரிஞ்சது, நிறைய சப்போர்ட் பண்ணீங்க, அது நன்றி, ரொம்ப நன்றி. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த இங்கே நம்ம உட்காந்துக்கிட்டு இந்த ரயில் போகிற காட்சியும் நம்ம பார்க்கலாம், வேற லெவலாக இருக்கும். அந்த அறுபது அடி பிரிட்ஜு பாருங்க, லைட்டாக தெரியும் நினைக்கிறேன், பார்த்தா உங்களுக்கு நல்லா. இங்கே பாருங்க, இங்கே ஒரு கோயில் இருக்குது, நல்ல ஒரு பெரிய ஆழமாக இருக்குது. நம்ம உட்காந்து ஃப்ரீயாக சாப்பிட்டே போகலாம். இங்க பாருங்க, இதுதான் அந்த அறுபது அடி பிரிட்ஜு பார்த்தீங்களா. இந்த அறுபது அடி பிரிட்ஜில் தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பழைய படமும் எடுக்கப்பட்டுச்சு. அதாவது ஒரு இராணுவ வீரன்னு சொல்லி ஒரு ரஜினி, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிருப்பாரு. அதாவது அந்த பிரிட்ஜு மேலேருந்து எகிரி தாவி குதிக்கிற ஒரு காட்சியும் நாங்கள்லாம் சின்ன வயசுல பார்த்ததும் உண்டு, அதை ரசித்ததும் உண்டு. ஒரு எங்கள் ஊரா அப்படிங்கிறது அது ஒரு ரசித்ததும் உண்டு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜுக்கு பின்னாடி, அறுபது அடி பிரிட்ஜுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு ஏரிங்க, அதாவது நல்லா ஒரு டேம் சொல்லலாம். அதாவது எப்படின்னா வச்சுக்கோங்களேன், அந்த காட்டுக்கு நடுவுல அப்படியே அந்த சென்டர்ல தண்ணி வந்தா எப்படி இருக்கும், தண்ணி தேங்கி நிச்சா அதோடைய வியூ பாயிண்ட் எப்படி இருக்கும், வேற லெவலா இருக்கும். அந்த வீடியோவும் நான் எடுத்து அப்லோட் பழைய வீடியோவில் இருக்கு, அதுவும் பாருங்க மறக்காம, செமையா இருக்கும். அது இல்லாமல் அந்த தண்ணியை ஜலிக்கிற காட்சியும் சரி, அதுல வேற லெவலாக இருந்துச்சு. அதுல இருக்கிற மீன்களும் சரி, அங்க இருக்கிற சில உயிரினங்களும் சரி, பார்க்கும்போது அட்டகாசமா இருந்துச்சு. ஆனா அப்படி போகும்போது உங்க ஃப்ரெண்ட்ஸோட போங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஏதாவது சொல்றது, அங்க போனா உங்களுக்கு சொல்றது வரத்துக்கே மனசு வராது, அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு இடங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடு பார்த்துங்க, இப்போ மலை மாதிரி இந்த மண்ணெல்லாம் குமிச்சு போட்டிருக்காங்க, ஹைட்டு ஏற்றிருக்காங்க. இது ஏன் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ரயில்வே ட்ராக் போயிட்டு இருக்கு. அதாவது அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் ரயில்வே ட்ராக் ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எதுவுமே எதுவுமே கிடையாது. அதாவது இந்த ஜேசிபி ஆகட்டும் இயந்திரம் எதுவுமே கிடையாது, மனிதர்களே ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு நண்பர் வந்து டூ வீலரில், அதாவது ட்ரிபிள்ஸ் போனாங்க. அதாவது தம்பி வந்து ஜூஸ் ஏதாவது குடிச்சிட்டே ஒரே கையில் வண்டி ஓட்டி சரியான ஸ்பீடாக போயிட்டு இருந்தாரு. அவ்வளோ ஸ்பீடு போகணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போகவே கூடாது.
ஏன்னா நாம் கொஞ்சம் ஜூஸ் குடிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும், ஆகட்டுமே, நம்ம போய் என்ன அப்படி மலையை முறிக்க போகிறோம்? இல்லை இல்லை, கொஞ்சம் பொறுமையாக போகலாமே, அவசரம் இல்லைல்ல. அதனால் கண்டிப்பாக இதில் ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். நீங்கள் என்ன வேலையாக இருக்கட்டும், ஃபோனு ஃபோன் வந்தாலும் சரி, ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாலும் சரி, தயவு செய்து வண்டியை வந்து நிப்பாட்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நிப்பாட்டிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் தான் நான் ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணேன் அந்த வீடியோவை. அது கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்டோட ஒரு ஒம்பது நிமிஷம் போயிடுச்சு, ஒரு பத்து நிமிஷம் பக்கம் போயிடுச்சு. இந்த பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கு, இல்லை நீங்கள் எல்லாம் இதெல்லாம் பார்க்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து பாருங்கள். அதாவது இதோடைய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா, அதாவது பாகல்பட்டியிலேருந்து அதாவது முத்தம்பட்டிக்கு போகிற வழி அப்படி அதாவது கேட்டிங்கன்னா நல்லாவே, அதாவது நீங்கள் லொக்கேஷனில் ஷேர் பண்ண இது பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும். அது இல்லாமல் இந்த போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையான இந்த நெல் பயிர் தோட்டம், அது இல்லாமல் எக்கச்சக்கமான அந்த மரங்கள். இதை பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பாருங்க, ஒரு சரியான ஒரு டர்ன் பாயிண்ட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி வர வண்டி கூட தெரியாது, ரொம்ப டேஞ்சரு. நான் கொஞ்சம் பார்த்து வாங்க வரதா இருந்தால். ஆனால் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். என்ஜாய் பண்ணுற அளவுக்கு கூடிய நல்ல ஒரு பொழுதுபோக்கான ஒரு என்டர்டைன்மெண்ட் உள்ள ஒரு இடமா நல்லா நமக்கு இந்த இடம் இருக்குது. கண்டிப்பாக முடிஞ்சால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடும் சரி ஃபேமிலியோடும் சரி ஒரு நாள் வந்து இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு பாருங்க. அப்புறம் தினமும் நீங்கள் வாழ்க்கையில் ஏன் வீக்லி சரி வீக்லி கண்டிப்பாக ஒரு டைமாவது இங்கே போய் ஆகும்டா அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிடுறீங்க. அப்படியாப்பட்ட இடம் தான் அந்த இடம். அந்த இடத்துக்கு ஒரு முறையாவது டைம் ட்ராவல் டைம் ட்ராவலாம் பண்ணாதீங்க, ட்ராவல் பண்ணி பாருங்கள். அதை நானே சொல்லணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. நானே இப்போ சொல்கிற ஒரு இன்ட்ரெஸ்டோடு பேசிட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் பக்கம் கண்டென்ட் கொண்ட ஒரு கண்டென்ட் வீடியோவாக கொண்டு வந்துட்டேன். இந்த வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக், ஏதாவது குறைகள் நிறைகள் எதாக இருந்தாலையும் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஒரு ஒரு பட்டனை தட்டி விடுங்க. அந்த பட்டனில் என்னென்ன கமெண்ட் பாக்ஸ் வருதுன்னு பார்ப்போம். அதில் பதில் என்னால் சொல்ல முடிஞ்சால் கண்டிப்பாக அவங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ அதே மாதிரி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச போகிறதுக்கு எல்லா தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.